பக்கம் நாய் வந்ததுனால நாயெல்லாம் வந்து கோழியை பிடிச்சிருக்கு சார்.
அது தெரு நாய்,
ஆ
அது தெரு நாயா?
சரி சார், கோவிலில் விடுங்க சார், கோவிலுக்காரங்க 3 கோழி இது வரைக்கும் காலி பண்ணிருக்கு.
தெரு நாய். கட்டி விட்டுருமா? இல்லை.
இந்த நாய் இப்படி வர்றதுனால இந்த நாய் பூரா வந்து இந்த கோழியை 3 கோழி இந்த வாரத்தில் காலி பண்ணிருக்கு சார்.
ஆ, ஐயோ, சரி, என்ன பண்ணுறீங்க?
தயவுசெய்து நீங்கள் வர்றதை அப்படி கருத்தில் கொண்டு விடுங்க.
இது விஷம் வச்சு பிரியாணி வாங்கி கொடுங்க.
அப்படிலாம் பண்ண முடியாது சார்.
ஆ,
நீங்கள் அந்த பக்கம் விட்டுட்டீங்கன்னா அந்த பக்கம் வராது. நீங்கள் இப்படி வர்றதுனால
நான் எதையும் கட்டி போடுறது இல்லையா? என் வீடு இந்த நாய்,
உங்க வீட்டு நாய் வர்றதுனால எங்க வீட்டு பாதிக்கப்படுது.
இல்லையா?
நான் சொல்றேன் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க.
இந்த நாயை மட்டும் தான் நாங்கள் கட்டி போட்டுருக்கோம்.
உங்க வீட்டு நாய் வர்றதுனால எங்க வீட்டு பொருள் பாதிக்கப்படுது.
இருக்கு பையா, நீ அதை கொல்லு, எது வேணாலும் பண்ணு, யாரு கேட்டா?
நீங்க தயவுசெய்து வாட்ச் அப்படி கிரவுண்ட்ல விட்டா போற நல்லா இருப்பீங்க, அப்படிதான் விடுங்க. நீங்க இப்படி வர்றதுனால நான் என்னன்னு சொல்ல வர்றேன், நீங்க வர்றதுனால உங்க நாய் வர்றதுனால என் கோழி பூரா வீணா போகுது. நான் எப்படி போய் யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல. வாரத்துல 6 கோழி போச்சுங்க.